வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 295 turbo series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க, 39 HP வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 295 டர்போ தான். ஸ்டிக்கரிங் மட்டும் 595 பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக ரீபெயிண்ட் பண்ண வண்டி தாங்க. ரெண்டாவது ஓனர் வண்டி 4010 மணி நேரம் ஓடி இருக்கு. Power steering, oil brake, single clutch, side கியரோட இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஆவரேஜாக ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா MRF டயருங்க, ஃபுல் டயர் இருக்குது. TN 45 registration. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் தாரமங்கலத்தில் தாங்க இருக்குது. TN 45 registration. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உழவுக்கு ஒரு 2.5 லிட்டர் தான் வந்து போகிறதாவே சொல்லியிருக்கிறாங்க. கடலப்பருப்புலாம் போட்டால் 1 லிட்டர் தான் போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகில் தாரமங்கலம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோடு இருக்குதுங்க வண்டி. 2,90,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கு. தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது 39 HPயில் பவர் ஸ்டேரிங்கோட வண்டி கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.